இது எல்லாத்தோடைய டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஃபைனலாக சன்னோடைய டெம்பரேச்சர் உங்களை கண்டிப்பாக ஷாக் ஆக வைக்கும். சோலார் சிஸ்டத்தோடைய ஃபர்ஸ்ட் பிளானட்டான மெர்க்யூரி பிளானட்டோடைய பகல் நேர டெம்பரேச்சர் அப்படிங்கிறது நானூற்றி முப்பது டிகிரி செல்சியஸாக இருக்கும். அதே இரவு நேரத்தில் அதோடைய சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் அப்படியே ஆப்போசிட்ல மைனஸ் நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸில் இருக்கும். ரெண்டாவது கிரகமான நம்ம வீனஸோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் நானூற்றி அறுபத்தி நாலு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிற அளவில் இருக்கு. அண்ட் இந்த பிளானட் தான் நம்ம சோலார் சிஸ்டத்தோட ஹாட்டஸ்ட் பிளானட்டாக இருக்குது. நம்ம வாழ்ற நம்ம பூமியோட டெம்பரேச்சர் அப்படிங்கிறது இது வரைக்கும் நம்ம ரிசர்ச் பண்ணதை வச்சு பதினஞ்சுலேருந்து பதினாறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் இருக்கலாம் சொல்றாங்க. ஃபோர்த் பிளானட்டான நம்ம மார்ஸ் பிளானட்டோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது இருபது டிகிரி செல்சியஸ்ல இருக்கும். அதுவும் பகல் நேரம் மட்டும் தான். ஆனால் மைனஸ் நூற்றி ஐம்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ்ல இருக்கும் இரவு நேரத்தில். ஸோ ஒரு அண்டார்டிகாவில் இருக்க ஃபீல் தான் நம்மளுக்கு மார்ஸில் கொடுக்கும். இதுக்கப்புறம் கேஸ் ஜெயிண்டும் அதே நேரத்தில் ஐஸ் ஜெயிண்ட் இருக்கக்கூடிய பிளானட்ஸ்கள் தான் இருக்குது. சர்ஃபேஸ் அப்படிங்கிறது அங்கே கிடையாது. அப்படி இருந்தாலும் கூட அதோடைய அந்த அப்பர் அட்மாஸ்பியரோட டெம்பரேச்சர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஃபர்ஸ்ட் பிளானட்டான ஜூபிட்டரோடைய அந்த அட்மாஸ்பியர் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது மைனஸ் நூற்றி பத்துலேருந்து நூற்றி நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்குமா. அதுக்கப்புறம் சேட்டனோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது மைனஸ் நூற்றி எழுபத்தெட்டு டிகிரி செல்சியஸ். அதுக்கப்புறமா ஐஸ் ஜெயின் பிளானட்டான யுரேனஸோட அந்த டெம்பரேச்சர் அப்படிங்கிறது மைனஸ் இரநூத்தி இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸாக இருக்குது. அண்ட் இந்த பிளானட் தான் நம்ம சோலார் சிஸ்டத்தோட ரொம்ப கோல்டஸ்ட் பிளானட் அப்படிங்கிற பேருக்கு சொந்தமாக இருக்குது. இதுக்கப்புறம் ஃபைனலாக இருக்கக்கூடிய எட்டாவது கிரகமான நெப்டியூனோட அந்த டெம்பரேச்சர் அப்படிங்கிறது மைனஸ் இரநூறு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிற அளவில் இருக்குது. ஃபைனலாக சன்னோட டெம்பரேச்சர் அப்படிங்கிறது எடுத்துக்கிட்டா அதோட மேல்பரப்பு டெம்பரேச்சர் மட்டுமே ஐயாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸாக இருக்குது. ஆனால் அதோட இன்னர் கோரோடைய டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மில்லியன் டிகிரி செல்சியஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. அண்ட் இதே மாதிரி ஸ்பேஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.